வணக்கம் குழந்தைகளே, welcome to K L biology NEET. இன்னைக்கு நம்ம பார்க்க போற சாப்டர் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பயாலஜிக்கல் classification, அதாவது உயிரிகளின் வகைப்பாடு அப்படின்றதுதான் இல்லைங்களா? இப்ப நம்ம பார்க்கலாமா? Since the dawn of civilization there have been many attempts to classify living organism. அதாவது பரிணாம வளர்ச்சி அஹ், காரணமாக, நாகரிக வளர்ச்சியின் காரணமாக நம்ம என்ன பண்ணோம்? உயிருள்ள ஆர்கனிசமை வந்து வகைப்படுத்துறதுக்கு முயற்சி செய்தோம். It was done instinctively, not using criteria that were scientific, but born out of a need to use organism for our own use, for food, shelter and clothing. Instinctively அப்படின்னா என்ன அர்த்தம்? உள்ளுணர்வு. அப்போ அந்த காலத்துல வந்து அறிவியல் கண்டுபிடிப்புகள் அதெல்லாம் பெருசா ஒன்றும் இருக்கல. அப்ப நம்ம எப்படி வகைப்படுத்தணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நமக்குடைய தேவைகள், நம்முடைய பயன்பாடுகள், அதை வைத்து நம்ம வந்து வகைப்படுத்தணும். அது வந்து உணவுக்கு தேவைப்பட்டதா, இல்லை உறைவிடமா, இல்லை உடையா, அதை வைத்து நம்ம வந்து வகைப்படுத்தணும். Aristotle was the earliest to attempt more scientific ways of classification. முதல் முதல்ல யார் வந்து ஆஹ் அறிவியல் பூர்வமா வகைப்படுத்தினார் அப்படின்னு பாத்தீங்கன்னா அது அரிஸ்டாட்டில் தான். He used simple morphological character to classify plants into tree, shrub and herb. அவர் என்ன பண்ணாருன்னா அந்த வெளிப்புற தக அமைப்பு மார்பலாஜிக்கல் கேரக்டரை யூஸ் பண்ணி ஆஹ் தாவரங்களை மரங்களாகவும் புதர்களாகவும் மூலிகை செடிகளாகவும் வகைப்படுத்தினார். He also divided animals into two groups, those which had red blood and those did not. அவர் விலங்குகளை எப்படி வகைப்படுத்தினார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவைகளுக்கு இரத்த செல்கள் இருந்தனவா இல்லையா, அதை பொறுத்து அவர் வகைப்படுத்தினார். இப்ப இந்த முதல் பேராகிராஃப்ல வந்து வகைப்படுத்துதல் அப்படின்றத பத்தி நம்ம படிச்சிருக்கோம். வகைப்படுத்துதல் வந்து முன்னாடி காலத்துல வந்து மாடர்ன் சிவிலைசேஷன் ஆக ஆக நம்ம வகைப்படுத்தணும். அது நம்ம பயன்பாட்டிற்கு ஏற்றாற் போல நம்ம வகைப்படுத்தணும். முதல் முதல்ல அரிஸ்டாட்டில் தான் வந்து என்ன பண்ணாரு, அறிவியல் பூர்வமா அவர் வகைப்படுத்த ஆரம்பிச்சாரு அப்படின்னு நம்ம படிச்சோம். In Linnaeus time, two kingdom system of classification with Plantae and Animalia kingdom was developed. So Linnaeus டைம்ல என்ன ஆச்சு அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, இரண்டு கிங்டம், இரண்டு ராஜ்ய பிரிவுகளை உருவாக்கணும். ஒன்னு பிளான்டே, இன்னொன்னு அனிமாலியே.
இந்த system did not distinguish between eukaryotes and prokaryotes. So இவரோட இந்த classification வகைப்பாடுல யூகேரியோட்ஸ் அப்படின்னா என்ன அர்த்தம்? நன்றாக நியூக்ளியஸ் டெவலப் ஆனது அப்படின்னு சொல்லலாம். ப்ரோகேரியோட்ஸ் அப்படின்னா என்ன அர்த்தம்? இதுல வந்து நியூக்ளியஸ் வந்து நன்றாக டெவலப் ஆகவில்லை. ப்ரோனா பிரிமிட்டிவ், கேரியோனா நியூக்ளியஸ் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். சோ இவரோட வகைப்பாடுல இவர் வந்து இந்த யூகேரியோட்ஸ் ப்ரோகேரியோட்ஸ பத்தி அவர் வகைப்படுத்தல. Unicellular and multicellular organism and photosynthetic non photosynthetic organism இதெல்லாம் அவர் வந்து வகைப்படுத்தல. சோ அவர் வந்து யூகேரியோட்ஸ வகைப்படுத்தல, ப்ரோகேரியோட்ஸ வகைப்படுத்தல and unicellular, multicellular and also photosynthetic, non photosynthetic, தானா உணவை தயாரிக்கிறவங்க, உணவை தயாரிக்க முடியாதவங்க, இவங்களெல்லாம் வகைப்படுத்தல. Classification of organism into plants and animals was easily done and was easy to understand, but a large number of organisms did not fall into either of the category. விலங்கினங்களையும் தாவரங்களையும் வகைப்படுத்துவது மிக எளியதாய் இருந்தாலும் பல உயிரினங்கள் தாவரங்கள் அல்லாமலும் விலங்குகள் அல்லாமலும் இருந்தன. இதுதான் இந்த லைனுக்கான meaning. Hence, two kingdom classification used for long time was found to be inadequate. அது வந்து போதுமானதா இல்லை அப்படின்னு சொல்றாங்க. Beside gross morphological, a need was also felt for including other characteristics like cell structure, nature of wall, mode of nutrition, habitat, method of reproduction, evolutionary relationship, et cetera. So, புற அமைப்பை தவிர நமக்கு வேற என்னெல்லாம் தேவைப்பட்டது அப்படின்னு பாத்தீங்கன்னா செல்களின் அமைப்பு, அந்த செல் சுவரின் அமைப்பு, உணவு முறை, வாழ்விடம், இனப்பெருக்க முறை, பரிணாமத்திற்கான வளர்ச்சி ஆர் பரிணாமத்திற்கான முறை, உறவு முறை அப்படின்னு வச்சுக்கலாம். Classification system for the living organism have hence undergone several changes over the time. So இந்த வகைப்படுத்துதல் வந்து நிறைய மாற்றங்கள் கொண்டு வந்திருக்கு. Though plant and animal kingdom have been constant under all different systems, the understanding of what group organism be included under these kingdom have been changing. So வகைப்படுத்துதல் அப்படின்றது இதுதான் அப்படின்னு நம்ம முடிவுக்கு வர முடியாது. அது நிறைய மாற்றங்களை கொண்டு வந்திருக்கு. ஆஹ் அனிமல் கிங்டம், அதாவது விலங்குகளும் பறவை தாவரங்களும் இருந்தாலும் மற்ற உயிரினங்கள்ல நம்ம வகைப்படுத்துதல மாற்றங்கள் கொண்டு வந்திருக்கோம். ஓகேங்களா? The number and nature of other kingdoms have also been understood differently by different scientists. So மற்ற ராஜ்ய குரூப்புகளை வந்து நம்ம மற்ற சயின்டிஸ்ட் எப்படி புரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்றது பல மாற்றங்கள் கொண்டு வரப்பட்டிருக்கிறது. இப்ப இந்த அட்டவணையில நீங்க பாத்தீங்கன்னா இந்த ஐந்து ராஜ்ய பிரிவுகளை எப்படிலாம் வகைப்படுத்துறாங்க அப்படின்றத இங்க கொடுத்திருக்காங்க. இப்ப மொனீரா, புரோட்டிஸ்டா, ஃபங்கை, பிளான்டே, அனிமாலியே இந்த அஞ்சு ராஜ்யங்கள்ல மொனீரா அப்படின்றது ப்ரோகேரியோட்டிக் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது பிரிமிட்டிவ் நியூக்ளியஸ், நியூக்ளியஸ் நன்றாக வளர்ச்சி அடைந்திருக்காது. மத்த நாலுமே யூகேரியோட்டிக்கா இருக்கு. இப்ப செல்வால் அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், பாக்டீரியால பெப்டிடோகிளைக்கன் நான் செல்லுலோஸ் செல்வால் இருக்கு. புரோட்டிஸ்டால சிலதுல இருக்கு, சிலதுல இல்ல. ஆஹ் பாத்தீங்கன்னா அமீபால எல்லாம் இருக்காது. ஃபங்கைல சிட்டினஸ் செல்வால், பிளான்டேல செல்லுலோஸ், அனிமாலியில ஆப்சென்ட். நியூக்ளியா மெம்ப்ரேன் ப்ரோகேரியோட்ல கிடையாது. புரோட்டிஸ்டால உண்டு, ஃபங்கைலயும் உண்டு, பிளான்டேல உண்டு, அனிமாலியால உண்டு. பாடி ஆர்கனைசேஷன் இது எல்லாமே செல்லுலார், ஃபங்கை மல்டி செல்லுலார், பிளான்டே வந்து ஆர்கன், அப்கோர்ஸ் அனிமாலியால ஆர்கன், ஆர்கன் சிஸ்டமும் வருது. மோட் ஆஃப் நியூட்ரிஷன், மொனீரா வந்து மெட்டபாலிக் டைவர்சிட்டி இருக்கிறதுனால எல்லா விதமான நியூட்ரிஷனையும் காமிக்கும். புரோட்டிஸ்டாலையும் வந்து நீங்க பாத்தீங்கன்னா autotrophic, saprophytic, that is heterotrophic எல்லாமே இருக்கு. ஃபங்கைலயும் உங்களுக்கு வந்து ஹெட்டிரோட்ராபிக் தான், that is parasitic, saprophytic அதெல்லாம் இருக்கு. பிளான்டே ஆட்டோட்ராபிக், அப்கோர்ஸ் இங்கேயுமே நமக்கு பாராசிட்டிக் உண்டு. அனிமாலியா ஹெட்டிரோட்ராபிக். இதுதான் இந்த அட்டவணையில நமக்கு கொடுத்திருக்காங்க. இந்த அட்டவணையில இருந்து நமக்கு கேள்வி கேட்கணும்னா ஆஹ் இந்த ஐந்து ராஜ்ய பிரிவுகள்ல எத்தனை ராஜ்ய பிரிவுகள் பாராசிட்டிக் அப்படின்ற ஒட்டுண்ணியான ஆஹ் நியூட்ரிஷன் வகையை சார்ந்திருக்கு அப்படின்ற மாதிரியான கேள்விகளை நம்ம இங்க எதிர்பார்க்கலாம். உங்களுக்கு புரிந்திருக்கும் நம்புறேன் குழந்தைகளே. தொடர்ந்து பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. உங்களோட நோட்டிபிகேஷனுக்காக பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.